அனைவரையும் அதிசயங்களை காண செய்வேன்.
யாரோ இங்க நிக்கிற மாதிரி தெரியுதே, யார் அது? பார்க்கறதுக்கு அழகாவும் இருக்கிறாங்க, ரொம்ப பிரைட்டா வேற தெரியுறாங்களே. பக்கத்துல போய் பார்க்கலாம். யாரையா நீங்க? எங்க இருந்து வரீங்க?
நாங்க ஆண்டவரால் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள், விண்ணுலகிலிருந்து இங்க வந்திருக்கிறோம். இந்த மக்கள் எல்லாத்துக்கும் பரலோக ஆதார் கார்டு கொடுக்க வந்திருக்கிறோம். ஒரு மணி நேரம் மட்டும்தான் இருப்போம், சீக்கிரம் வாங்க.
ஒரு மணி நேரம் மட்டும்தான் இருப்பீங்களா? அப்ப நான் எங்க ஊரையே போய் கூட்டிட்டு வந்துடுறேன். ஏ ரோசி, மாலா, ஸ்வீட்டி, ரஞ்சி எல்லாரும் வாங்க.
வாரோம் வாரோம், நாங்க எல்லாரும் வாங்க வாங்க.
நம்ம ஊருக்கு பரலோக ஆதார் கார்டு கொடுக்க இறை தூதர்கள் வந்திருக்காங்களாம். நம்ம எல்லாருக்கும் வேணும்ல? உங்களுக்குலாம் வேணுமா?
எனக்கு வேணாம்.
எனக்கு வேணும்.
சும்மா இருங்கக்கா, பரலோகத்துல ஆதார் கார்டுடைய சொந்தக்காரியே நான் தான்.
என்னெல்லாம் பார்த்த உடனே விண்ணகத்திலிருந்து ஆதார் கார்டு எடுத்து கொடுத்துருவாங்க.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா நேரம் ஆயிரும். அவங்க ஒரு மணி நேரம் மட்டும்தான் இருப்பாங்களாம். வாங்க சீக்கிரம் போலாம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. பரலோக ஆதார் கார்டு கொடுக்குறேன்னு சொன்னீங்க, அதனால எங்க ஊர் மக்களை கூட்டிட்டு வந்துட்டேன். அப்படின்னா என்னய்யா?
பரலோக ஆதார் கார்டு என்பது இந்த உலகில் வாழும் வாழ்க்கையை விட விண்ணகத்தில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு, இரட்டிப்பான சந்தோஷத்தில் வாழ்வதற்கு கொடுக்கப்படுவதுதான் பரலோக ஆதார் கார்டு. இப்ப எல்லாம் நீங்க போயிட்டு ஒரு ஒருத்தரா வாங்க.
Okay okay okay.
நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன். வணக்கம் ஐயா.
உன் பெயர் என்ன?
என் பேரு சாராள் பூங்காவனம். ஆனா என் கணவர் சாரோ சாரோன்னு செல்லமா கூப்பிடுவாங்க.
அப்படிங்கிற ஒரு பெயர் இதுல இல்லையே.
ஏன் ஐயா என் பேர் எதுக்கு இருக்க இல்லை?
நீ ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு எத்தனை மணிக்கு போவ?
எங்க ஊர்ல 7 மணிக்கு தொடங்கும். ஆனா அந்த வேலை இந்த வேலை எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு நான் போனது 7:30க்கு தான் போவேன்.
உனக்கு ஆண்டவர் மேல பயம் இல்லை. கடவுள் நேரத்தை கடவுளுக்கு கொடு. கடவுள் நேரத்தை நீ வீணடிப்பதால் உனக்கு ஆதார் கார்டு கிடையாது. போய் வெயிட்டிங் லிஸ்ட்ல நில்லு.
பூஜைக்கு பெறப்படாத நேரத்தில் என் கணவர் தண்ணியை போடு, வெண்ணியை போடு, காப்பியை போடு, சாப்பாடு போடு என்ன சொல்லி நேரத்தை போய்க்கிறவாங்க. அம்போ அம்போ.
எனக்கு நம்பிக்கை ஆதார் கார்டு கிடைக்கும், எனக்கு கிடைக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான்.
உன் பெயர் என்ன?
என் பேரு ரஞ்சி. போரஞ்சி. எங்க வீட்டுக்காரர் என் மச்சான் வந்து என்னைய ரஞ்சி பஞ்சிக்குட்டி பஞ்சிக்குட்டின்னு செல்லமா கூப்பிடுவாங்க.
நோ நோ, சான்ஸே இல்லையா.
சரி சரி சரி.
நீ கடவுளுடைய வார்த்தையை என்னைக்காவது கோயில்ல கேட்டிருக்கியா? கோயில்ல வந்தா ஒரே தூக்கம். கோயில் என்ன உனக்கு தூங்குற இடமா? கோயில்ல ஒண்ணு இறைபக்தி வேண்டாமா? கடவுள்கிட்ட வந்தனா பயபக்தியா இருக்கணும். உனக்கு ஆதார் கார்டு கிடையாது, போய் வெயிட்டிங் லிஸ்ட்ல நில்லு.
இப்படி இருக்கேன், என் பேர் இல்லையா? வணக்கம் ஐயா.
வணக்கம். அப்படி உன் பேர் என்ன?
என் பேரா? என் பேர் லீதியாள். ஆனால் என் வீட்டில் என் அத்தான் மட்டும் என்னைய லீதி லீதின்னு என்ன கொஞ்சம் கூப்பிடுவார்.
அப்படின்னு ஒரு பேர் இதுல இல்லையா?
அது எப்படி என் பேர் இருக்குமே? ஜெபத்தில் நான் புலி, இறை வார்த்தையில் நான் கிளி, உபவாசத்தில் நான் பலி. இப்படி இருக்கா என் ஒரே தலைவலி.
உனக்கு ஆதார் கார்டு கிடையாது, வெயிட்டிங் லிஸ்ட்ல நின்னு.
நானா?
நீ ஆலயத்திற்கு வந்து பலனை மட்டும் எதிர்பார்க்கிறாய். ஆலயத்திற்கு வெளியே போனா ஒரே ஆர்ப்பாட்டம், அடுத்தவங்களை பத்தி புரணி பேசுறது, அவங்க தெரியல இவங்க தெரியல, அவங்க உடை தெரியல பாவனை தெரியலன்னு அடுத்தவங்களை பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருக்க. உனக்கு அடுத்தவங்களை பத்தி குறை சொல்லணும்னா உன்னால வாழ முடியாதா? மனம் திரும்பு, போ வெயிட்டிங் லிஸ்ட்ல நில்லு.
ஆமா, அடுத்தவங்களை பத்தி குறை சொல்லணும்னா என் வயிறே வெடிச்சிருது.
மண்ணின் மாணிக்கம், விண்ணின் வேந்தர், என் கண்களின் காவியம், புன்னகை பூமுகம், உங்களுக்கு வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஒரு நாள் கிறிஸ்தவளே, ஆலயத்தில் ஒரு நாள் கிறிஸ்தவளாக வந்து கொண்டு அதன் மட்டும் பலனை மட்டும் எதிர்பார்ப்பவளே, தினந்தோறும் வீட்டில் சீரியல் நாடகம் போன்றவற்றில் மூழ்கி கொண்டு கடவுளை பக்தி கூட ஒரு நாள் இல்லாமல் இருப்பவளே, எப்போது ஆனாலும் பேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் வாழ்க்கையை அதில் மூழ்கடித்துக் கொண்டிருக்கிறாய். நீ ஒரு தவணை உனக்கு தருகிறேன், கடவுளை பற்றி தெரிந்து கொள்.
வெண்ணாடை அணிந்து இறைவனால் அனுப்பப்பட்ட இறை தூதர்களே, உங்களை பார்த்தாலே நெஞ்சம் படபடக்கிறது, தொண்டை அடைக்கிறது.
போ போ, வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்து. என்ன சிரிப்பு?
சரியா சொன்னீங்கய்யா. இவங்க யாருக்குமே ஆதார் கார்டு கிடைக்காதுன்னு எனக்கு தெரியும். எனக்கு மட்டும்தான் கிடைக்கும். இந்த சாரா ஒரே பொறாமக்காரி.
அவ பேரு ரோசி. ஆனா அவ வார்த்தை ஒண்ணு ஒண்ணு ஊசி மாதிரி குத்துவா. அந்த ரஞ்சி ஒரு மினுக்கட்டை. ஆனா லீதியாள் அவ சாத்தான்ல பாதியே அவதான். இப்படி இவங்கெல்லாம் இருக்க, ஆனா நான் வந்து ரொம்ப பரிசுத்தமானவள். எல்லாருக்கும் உதவி செய்வேன். யாரு என்ன உதவி கேட்டாலும் எப்பனாலும் நேரம் பார்க்காம செய்வேன். எங்க ஊர்க்காரங்க என்னைய மல்லிகை பூ மாதிரி மனம் வீசுறாங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்க எனக்கு கிடைக்கும் எனக்கு நம்பிக்கையா இருக்கு.
உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது. தற்பெருமை அதிகம் உள்ளவளே, தற்பெருமையால் உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது. நீ போய் வெயிட்டிங் லிஸ்ட் இரு.
ஐயோ, என்ன இப்படி சொல்லிட்டாங்க? ரொம்ப நம்பிக்கையா போனேனே. நம்ம யாருக்குமே பரலோக ஆதார் கார்டு இல்லையா? வாங்க போய் கேட்கலாம். எங்க யாருக்குமே இல்லையா? அப்ப யாருக்கு தான் கிடைக்கும்?
உங்க யாருக்கும் பரலோக ஆதார் கார்டு இல்லைன்னு நான் சொல்லல. உங்க எல்லாத்தையும் நான் என்ன செய்தேன், வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் வச்சிருக்கேன். இப்போ போயிட்டு நான் இன்னும் சில நாட்களுக்கு அப்புறம் வருவேன். நீங்க அப்போது இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். இறைவன் வந்து உங்களை அன்பு செய்கிறார். இறைவன் உங்கள் மேல் பாசமாய் இருக்கிறார். ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். அனைவரும் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போது விடைபெறுகிறேன்.
ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இறைவார்த்தையை கேட்டு இயேசுவின் சீடராக வாழ்ந்து விண்ணுலகை சேர்வோம். நீங்களும் தான். நன்றி.